குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். 1000 வெள்ளத்தை கடந்து கம்பீரமாக நிற்கும் kurukkuthurai murugan கோவிலை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். ஆறுமுக கடவுள் முருகப்பெருமான் பெரும்பாலுமே மலைகளிலும் குன்றுகளும் தான் வீற்றிருப்பார். ஆனால் கூட ஆற்றின் வெள்ளத்திற்கிடையே 1000 வெள்ளத்தையுமே கடந்து கம்பீரமாக நிற்கும் kurukkuthurai murugan கோவிலை பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறுமுக கடவுள் முருகப்பெருமான் பெரும்பாலுமே மலைகளிலும் குன்றுங்களும் தான் வீற்றிருப்பார். ஆனால் ஆற்றோட வெள்ளத்திற்கிடையே 1000 வெள்ளத்தையுமே கடந்து கம்பீரமாக நிற்பது இந்த கோவிலோட ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். kurukkuthurai முருகப்பெருமான் கோவிலை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே அமைச்சிருக்காங்க அப்படின்னா திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற kurukkuthurai murugan கோவில். ஆற்றில் வெள்ளம் வரும்போது எல்லாமே தண்ணீருக்குள்ளே மூழ்கிறோம். ஆனால் வெள்ளப்பெருக்கு வடிந்ததுமே மீண்டும் பொலிவோடு காட்சி தருவது இந்த கோவிலோட அற்புதமான ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தாமிரபரணி ஆற்றோட கரையில் உள்ள குறுக்குத்துறையில் காணப்படும் கல் பாறைகள் தெய்வ திருவுருவங்களை வடிப்பதற்கு ஏற்றதாக இருக்கு. மேலுமே இங்குள்ள பாறைகள் இருந்துதான் திருச்செந்தூர் கோவிலோட மூலவர் திருவுருவமானது வடிவமைக்கப்பட்டதாகவும் நம்பப்படுது. அப்படிப்பட்ட திருச்செந்தூர் முருகப்பெருமானை உருவாக்கிய சிற்பி மற்றொரு முருகன் விக்கிரகம் செய்ய நினைத்தது. இங்கிருந்த கல்பாறை ஒன்றில் வள்ளி மற்றும் தெய்வானை உடன் கூடிய முருகரோட திருவுருவை செதுக்கதாகவும் சொல்லப்படுது. மேலுமே தாமிரபரணி ஆற்றுக்கு நீராட வந்தவங்க பல பேரும் இந்த முருகப்பெருமானை வழிபட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா சிறிது சிறிதாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பாறையை ஒட்டி சிறிய கோவில் ஒன்று கட்டப்பட்டது. இந்த கோவில் பார்த்திங்களா சுமார் 300 ஆண்டுகள் பழமையானதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தற்போது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் உள்ள தொல்லியல் துறை சார்ந்தவங்க கல்வெட்டுகளை ஆராய்ந்ததில் இந்த கோவில் பார்த்திங்களா 950 ஆண்டுகள் பழமையானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே கோவில் பழமையானதாக இருந்தாலும் ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஆலயமாக இருக்கு. இங்குள்ள முற்று பெறாத 6 வரி தகவல்கள் அடங்கிய ஒரு தமிழ் எழுத்துக்களோட அடிப்படையில் கல்வெட்டு 950 ஆண்டுகள் பழமையானதாகவும் தொல்லியல் உதவி பேராசிரியர்கள் உதவி செய்ததாகவும் செய்யப்பட்டது. இது மேலுமே இது போன்ற கோவிலோட உள்ள மண்டப தூண்கள் மற்றும் சுவர் பகுதியில் 950 ஆண்டுகள் பழமையான பல வகையான கட்டிடக்கலை அங்கங்கள் மற்றும் அமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. மேலுமே இந்த கோவிலோட கோபுரம் பார்த்திங்களா கருங்கல்லால் தான் கட்டப்பட்டிருக்காங்க. இந்த கருங்கல் கோபுரத்திற்கு மேலே தற்போது தங்க நிற வர்ணம் பூசப்பட்டிருக்கிறதுனால இதோட தொன்மையை கண்டறிய பலராலும் முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இங்கிருந்து 500 மீட்டர் தொலைவில் உள்ள மண்டபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு ஆற்று தண்ணீரை பிரித்து மலை மூலம் கொண்டு செல்வதை விளக்குது. இதுவும் 950 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு என உறுதி செய்யப்படுகிறது. மேலுமே இந்த கோவிலில் கருவறையும் மூலவர் சிலையுமே பாறை குடைந்து வடிவமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் மண்டபமும் கோபுரமும் 950 ஆண்டுகள் பழமையானதாக என்றும் சொல்லப்படுது. இந்த நிலையில அதற்கு முன்னதாக அமைக்கப்பட்ட இந்த கருவறை 1000 ஆண்டுகளுக்கும் முற்பட்டதாகவும் என கணிக்க முடிகிறது. 1000 ஆண்டுகளாக இந்த கோவிலில் பார்த்தீங்களா தாமிரபரணி ஆற்று வெள்ளத்தை தாக்கு பிடித்து நிற்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஏற்படுவது வழக்கமாகவே இருக்குது. அந்த வகையில் சுமார் 1000 வெள்ளப்பெருக்கை இந்த கோவிலானது தாக்கு பிடித்திருக்கு. அதற்கு முக்கிய காரணமும் இந்த கோவிலோட கட்டிடக்கலையே அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வெள்ளம் உள்ளே வரும்போது எல்லாமே வெள்ளம் வடியும் போதும் எந்த சேதமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற வகையில் மிகவும் நுட்பமாக இந்த கோவிலை பார்த்திங்களா கட்டிருக்காங்க. இத்தகைய பெருமை பெற்ற ஒரு இந்த கோவிலோட கட்டிடக்கலை நுட்பத்தை உலகமறிய செய்யும் ஒரு தொல்லியல் பேராசிரியர்கள் முயன்று வருகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த கோவிலில் பல்வேறான அதிசயங்கள் இருக்குது. மேலுமே இந்த பகுதியில் காணப்படும் கற்பாறைகள் தெய்வ திருவுருவை வடிப்பது மரபு. எனவே இந்த திருத்தலம் திருவரு மாமலை எனவும் போற்றப்படுது. உலக உயிர்கள் இறைவனோட அருளை எளிதில் பெற முருகப்பெருமான் இங்கு எழுந்திருப்பதால kurukkuthurai எனவும், திருநெல்வேலி நகரில் இருந்து ஆற்றுக்கு செல்ல குறுக்கு வழியாக இருக்கிறதுனால kurukkuthurai என்று ஊரோட பெயருக்கு இருவேறு காரணங்களுமே சொல்லப்படுது. மேலுமே திருச்செந்தூர் முருகரோட சிலை இங்குதான் உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்போவே பார்த்தீங்களா ஒரே மாதிரியான இரண்டு சிலைகளை உருவாக்கி ஒன்றை பார்த்தீங்களா திருச்செந்தூர் கருவறையிலோ மற்றொன்றை kurukkuthurai மேலக்கோவில் கருவறையிலும் வைத்து வணங்கி வருகிறாங்க. குறுக்குத்துறையில் உள்ள பாறைகளோட முருகரோட சிலை வடிவமைக்கப்பட்டு திருச்செந்தூர் சென்றாலே இந்த கோவிலை திருச்செந்தூரோட தாய் வீடு என்று அழைக்கப்படுறாங்க. ஆனாலும் கூட இந்த சிலையை மக்கள் வழிபட்டு வந்தாங்க. இந்த சிலை வெயில் பட்டு மழைப்பட்டு பாதுகாப்பற்ற நிலையில கிடந்தது. ஒரு சமயம் பார்த்தீங்களா அந்த வழியாக வந்த ஒரு மூதாட்டி இந்த திருவுருவை கண்டாரு. முருகரோட திருவுருவை கண்டதுமே உளம் மகிழ்ந்த அந்த மூதாட்டி முருகன் திருவுருவுக்கு ஆட்பட்டு அங்கேயே தங்கியிருந்து இறைப்பணி செஞ்ச தொடங்கினாரு. தினமுமே முருகப்பெருமானோட திருவுருவை நீராட்டி மலரிட்டு வழிபட்டு வந்தாரு. அவரை தொடர்ந்து பல பேரும் வழிபட தொடங்க ஆரம்பிச்சாங்க. பக்தர்களோட கூட்டம் பார்த்தீங்களா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பெருகியது. இதனை தொடர்ந்து அந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு ஒரு நிழலிடம் அமைக்கப்பட்டது. வழிபாடு தொடர்ந்து சிறப்புடன் நடைபெற்றது.
மேலுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த கோவில் திருவாடுதுறை ஆதீன ஆளுகைக்கு வந்தது. இந்த ஆலயத்தில் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்று இன்று இந்த திருக்கோவில் பார்த்தீங்களா சீரோடும் சிறப்போடுமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலுமே இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, இங்கு கருவறையில் பாறைகள் குடையப்பட்டு திருமேனியாக வள்ளி தெய்வானையுடன் 4 கரங்கள் கொண்டு நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார் சுப்பிரமணிய சுவாமி. இங்கு கருவறையில் பார்த்தீங்களா வலமேல் கரத்தில் வச்சிராத யுதம் தாங்கியும், வலது கீழ்கரத்தில் மலர் ஏந்தியும், இடது மேல் கரத்தில் ஜெபமாலை கொண்டும், இடது கீழ்கரத்தை தொடையில் வைத்த நிலையிலும் நின்ற கோலத்தில் அழகாக காட்சி தருகிறார் சுப்பிரமணிய சுவாமி. மேலுமே தாமிரபரணி ஆற்றோட நடுவில் இருந்தாலும் கூட கட்டுக்கடங்காத வெள்ளத்தை தாங்கி சுமார் 300 ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பீரமாக நிற்கிறது kurukkuthurai murugan கோவில். மேலுமே திருநெல்வேலி அருகே குறுக்கு பாதையில் திருவாடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில் தாமிரபரணியின் நடுவே அமைச்சிருக்காங்க. மழைக்காலங்களில் இந்த கோவில் பார்த்தீங்களா மூழ்குவதும், அப்போது பார்த்தீங்களா 40,000 கன அடி தண்ணீர் ஆற்றில் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை மக்கள் அனைவருமே புரிந்து கொள்வாங்க. வெள்ளப்பெருக்கு காலங்களில் இந்த கோவிலில் இருந்து உற்சவர் சப்பரங்கள், உண்டியல் பொன் எல்லாமே அங்கிருந்து எடுத்து சென்று கரையில் அமர்ந்துள்ள மேல கோயில் வைத்து விடுவாங்க. மூலவர் சிலை மட்டும் அப்படியே இருக்கும். வெள்ளம் வடிந்ததுக்கு அப்புறம் கோவிலை முழுமையாக சுத்தப்படுத்தி உற்சவரை மீண்டும் கோவிலுக்கு கொண்டு வருவாங்க. கடந்த 300 ஆண்டுகளாகவே எந்த வெள்ளத்தையும் தாங்கும் வகையில் இந்த கோவில் பார்த்தீங்களா கம்பீரமாக நிற்கிறது. 1992 புயல் மழையின் போது 2 லட்சம் கன அடி தண்ணீர் தாமிரபரணியில் கரை புரண்ட போதும் கூட இந்த கோவிலோட மேல்தள ஓடுகள் மட்டுமே சேதமடைந்தது. வேறு பாதிப்புகள் எதுவுமே ஏற்படவில்லை. வெள்ளத்தை எதிர்கொள்ளும் வகையில் கோவிலோட கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது இதற்கு காரணமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே அந்த கோவிலில் பல வேறு அதிசயங்களும் இருக்கு. பொங்கி வரும் வெள்ளத்தை கிழித்து பிரிக்கும் வகையில் படகுகளின் முன்பகுதி கூர்மையுடனும் இருப்பது போல இந்த கோவிலோட மேற்கு பகுதி மதிர் சுவர் கட்டப்பட்டிருக்கிறது. வெள்ளம் மோதும் போது இந்த கூர்மையான சுவரில் பட்டு சிதறி ஓடிவிடும். கோவிலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. மண்டபத்தில் புகும் வெள்ளம் பார்த்தீங்களா மறுபுறம் வெளியேறும் வகையில் இந்த கற்சுவரில் பார்த்தீங்களா ஜன்னல் வடிவிலான சிறப்புகளுமே திறப்புகளுமே காணப்படுது. இது போன்ற ஒரு நுட்பமான கட்டுமானத்தால் தான் 300 ஆண்டுகளுங்க இந்த கோவில் வெள்ளத்தை எதிர்கொண்டு வருகிறது. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த கோவிலை கட்டி சுவாமியை வைக்கவில்லை. சுவாமி பார்த்தீங்களா சுயம்புவாக இருந்த இடத்துல கோவிலை கட்டிருக்காங்க. கருவறை வாசல்ல இருபுறமும் வாயிற்காவலர்களும், வடபுறம் நெல்லையப்பர், காந்திமதி அம்மாள், ஐம்பொன் வடிவில் நடராஜர், சமய குரல்வர்கள் நால்வர், விநாயகர், படைத்தேவர் முதலிய திருமேனிகளுமே இங்கே இருக்குங்க. தென்புறம் உள்ள அறையில் முருகரோட உலா திருமேனியுமே இருக்கு. இதற்கு அடுத்து இடைநாளி, அதற்கு அடுத்து கருவறையும் சிறப்பாக அமைந்துள்ளது.
இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்களா முருகப்பெருமான் 2.5 அடி உயரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாரு. இவர் திருச்செந்தூர் கருவறை மூர்த்தம் போலவே வலது மேல்கரத்தில் வஜ்ராயுதமும், வலது கீழ்கரத்தில் மலர் எடுத்தும், இடது மேற்கரத்தில் அக்கமலையும், இடது கீழ்கரத்தை இடது தொடையில வைத்த நிலையிலும் சிறப்பாக இருக்காரு. மேலுமே முருகப்பெருமான் இடது பக்கம் சிவலிங்க திருமேனியுமே இருக்கு. இந்த கருவறை மூர்த்தி சிவபூஜை செய்யும் நிலையில சிறப்பாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. வெளியே பார்த்தீங்களா கருவறை திருச்சுற்றுமே இருக்குங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே பல்வேறான அதிசயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம kurukkuthurai murugan kovil பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.